அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஇபி ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். ஒவ்வொரு மனிதனுமே இந்த பொருளாதாரத்தை தேடி காலையில் ஆரம்பிச்சதிலிருந்து இரவு படுக்கும் வரையும் சரி, சில நபர்கள் இரவு முழுவதும் வேலை பார்த்து காலையில ஓய்வு எடுக்கக்கூடிய நண்பர்களும் இருப்பாங்க. இது எதற்காக அப்படின்னா, பொருளாதாரத்தை நோக்கி ஓடி தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்காகவும் வாழ்க்கை வாழ்வதற்காகவும் பொருளாதாரம் சார்ந்த வாழ்க்கையை நோக்கி அவங்க செயல்படுகிறாங்க. பொருளை தேடி நாள் முழுவதும் அலைந்தாலும் இறுதியாக அவர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய இளைப்பாறக்கூடிய சுகம் அப்படிங்கிறது எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னா, வீடு அப்படிங்கிற அந்த பகுதி தான் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒண்ணு தாயினுடைய மடியாக இருக்கும், அல்லது பொருள் சார்ந்த நிகழ்வாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா வீடு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு தான் ஒரு மனிதனுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலான நண்பர்கள் இந்த வீடு அப்படிங்கிற விஷயத்துல நிறைய கேள்விகளோடும் போராட்டமான வாழ்க்கையோடும் இருக்கிறாங்க. பெரும்பாலான கேள்விகள் இந்த வீடு சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. இந்த வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நபருடைய வாழ்க்கையில ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அவன் வசிக்கக்கூடிய இடமாக, அவன் வாழக்கூடிய இடமாக, ஓய்வெடுக்கக்கூடிய இடமாக அது அமைகிறது. ஏன்னா அடுத்த நாளுக்கான ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த தூக்கம், இந்த உறக்கம் அப்படிங்கிறது. அது எங்க இருக்கும் அப்படின்னா, நம்ம தாயினுடைய கருவறையில இருக்கும்போது இருந்திருக்கும். பிறப்புக்கு பிறகு அது எங்க அப்படின்னா தாயினுடைய மடியாக இருக்கலாம், அல்லது அவன் வசிக்கக்கூடிய வீடாக இருக்கலாம். அப்ப அந்த வீடு அப்படிங்கிறதா ஒரு நபருக்கு வந்து சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த சுகம் வீடு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சில நண்பர்களுக்கு சரியாக கிடைக்காம போகிறது. ஏன்னா வாழ்நாள் முழுவதும் வேலை பார்ப்பாங்க, சம்பாதிப்பாங்க, ஆனா அவங்க வாடகை வீட்டில தான் வசித்துட்டு இருப்பாங்க, அல்லது ஒப்பந்த அடிப்படையில் அவங்க வசிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. அவங்களுடைய ஆசை என்ன இருக்கும் அப்படின்னா, எப்படியாவது நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கிடலாமா, சொந்த இடம் வாங்கிடலாமா, வீடு கட்டிடலாமா அப்படிங்கிற எண்ணத்தோட பல கேள்விகளோட வாழ்றாங்க. சில நண்பர்களுக்கு இந்த வீடெல்லாம் அமைஞ்சிருங்க. ஆனா அந்த வீடு அமைஞ்சதுக்கு அப்புறமா அவர்களுக்கு சில பிரச்சனைகள் வருவது, சுகக்கேடு வருவது அப்படிங்கிறதுலாம் இருக்கும். சில நண்பர்களுக்கு இந்த வீடு அப்படிங்கிற விஷயம் சுகத்தை கொடுக்குதா அப்படின்னா சுகத்தை கொடுக்கறது இல்லை. நண்பர்களுக்கு ஒரு எட்டாத கனியாகவே இருக்கிறது. வாழ்நாள் முழுவதுமே வந்து வாடகை வீட்டிலிருந்து அவங்களுடைய இறுதி நாட்கள் வரையுமே அவருடைய வீடு சார்ந்த எண்ணங்கள் ஒரு எட்டாத கனியாகவே அமைந்து விடுகிறது. அப்போ இந்த வீடு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு சுகத்தை கொடுக்கும், இளைப்பாறுதல் கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இந்த வீடு அப்படிங்கிறது ஒருவருடைய ஜாதகத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாமா? எத்தகைய வீடு அமையும், அந்த வீட்டின் மூலமாக ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து நாம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மகிட்ட வந்த ஒரு நண்பருடைய ஜாதகம், அவர் வயது இருபத்தி நாலு வயது தான் ஆகிறது. இவருடைய கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, சார் நான் வேலைக்காக இடமாற்றங்கள் பண்றேன், இந்த வீடு அப்படிங்கிறது எனக்கு சரியா அமைகிறதே இல்லை, சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குதா அப்படிங்கிற கேள்விகளோட தான் அவர் வந்திருந்தார்.
அப்ப அந்த ஜாதகருடைய ஜென்ம லக்னம் மிதுன லக்னமாக இருந்துச்சு. ராசி வந்து தனு ராசி மூல நட்சத்திரமாக இருந்துச்சு. தற்போதைய அட்சய லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஜாதகருக்கு சிம்ம லக்னம் பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் போயிட்டு இருந்துச்சு. ஏன் இந்த பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல வீடு சம்பந்தமான கேள்விகள் வருது அப்படிங்கிறத அட்சய ஜோதிட படித்த அனைத்து நண்பர்களுக்குமே தெரியும். ஸோ லக்னாதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஜாதகத்துல பதினோராம் இடத்தில் நல்ல நிலையில அமர்ந்திருக்கிறார். அப்போ ஜாதகர் மனமகிழ்ச்சியாக இருக்கிறாரு, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, லாபம், எதிர்பார்ப்பு, மனமகிழ்ச்சிங்கிற விஷயத்தை தான் ஜாதகர் தேடுறாரு அப்படிங்கிறது இருக்கு. ஜாதகருக்கு இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சொன்னோம். அப்ப கடந்த காலத்துல மக நட்சத்திரம் செயல்படக்கூடிய காலகட்டத்துல இந்த கேது பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்து ஜாதகர் பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கணும், அல்லது பிரச்சனை கையாளக்கூடிய வேலை பார்க்கணும், அல்லது கடன்ல இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்குது. இன்று இயங்கக்கூடிய நட்சத்திரம் சொல்லக்கூடியது பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இந்த சுக்கிர பகவான் அவருடைய ஜாதகத்துல எங்க அமர்ந்திருந்தார் அப்படின்னா பதினோராம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல அமர்ந்திருந்தார். இது ஒரு நல்ல இடமாக இருக்கலாம். அப்போ இவருடைய நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் சார்ந்த முயற்சிகள், வேலை சார்ந்த முயற்சிகள், அது சம்பந்தமான ஒரு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் தான் அவருடைய கவனமே இருக்குதுங்கிறத இந்த ஜாதகம் காட்டுது. சரி, இவருக்கு இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் நல்லா இருக்கிறாரா, வருமானத்தை கொடுக்கக்கூடிய நபர் நல்லா இருக்கிறாரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர் ரெண்டுக்கு பத்துலையும் ஏழுக்கு பதினொன்னுலையும் ஒரு அழுத்தமான சூழல் இருந்தாலும் ஜாதகர் ஒரு விதத்துல அது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் அந்த வருமானம் அப்படிங்கிறது இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் இந்த ஜாதகத்துல எங்க இருக்காரு? ஐந்தாம் இடத்தில், பத்துக்கு எட்டாம் இடத்தில். அப்போ வேலை ஒரு பிரச்சனைக்குரிய வேலையை பார்க்கிறார், வருமானம் வருது, வேலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய வேலை அப்படிங்கிற அமைப்புகளை இங்க காமிக்கிறது. பத்தில் இருக்கக்கூடிய குரு சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜாதகருக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்தில், பத்துக்கு எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில். அப்போ இவருடைய வேலை எப்படி இருக்கும்? பிரச்சனைகளை கையாளக்கூடிய பிரச்சனைக்குரிய ஒரு வேலையை பார்க்கிறார் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல தெளிவாக தெரிகிறது. ஸோ வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு அப்படின்னா நாலுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய ஏழுக்கு பதினோராம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு வீடு வாங்கினாலும் சரி, சொத்து வாங்கினாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, அந்த வீடு அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். லிட்டிகேஷன் பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளை வீட்டில் இருக்குங்கிறது அமைப்பு. வாஸ்து குறைபாடு இருக்குமா? இருக்கும். வீடு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத காமிக்கிறேன். சிம்ம லக்னம் ஏழு லக்கணம் போனாலே வீடு கெட்டிருந்தாலும் சரி, பூமிக்கு கீழே என்ன பாதிப்புகள், வீட்டினுடைய தெற்கு பகுதி தென்மேற்கு அப்படிங்கிற பகுதியும் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகள் வந்து இவர்கள் வீடு கட்டினாலும் சரி, வாங்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அந்த பகுதியில பிரச்சனை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். நாலாவது விஷயம், செவ்வாய் போய் எங்க உட்கார்ந்துருக்காரு? மிதுனத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இவருடைய வீடு வாசலே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தெற்கு ஒட்டிய தென்மேற்குல தான் இருக்கணுன்ற அமைப்பு இருக்கு. எங்க இருக்கக்கூடாது அங்கதான் அந்த கர்மா போய் சேரும்னு சொல்லுவோம், அதுதான் ஈர்க்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இவருக்கு தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் இவர் வீடு வந்து அமைந்திருக்குது.
இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழிப்பறை சார்ந்த விஷயங்கள்லையும் பிரச்சனை கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குது. ஏன் அப்படின்னா அவருக்கு மிதுனத்தில் வந்து சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாம் அமர்ந்திருக்கிறார். அப்போ அவங்க கிச்சனும் சரியில்லாமல் இருக்குது. தெற்கு ஒட்டிய தென்மேற்கு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாத்ரூம் டாய்லெட் வருது, நிறைய விரயங்களை கொடுக்குது. ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இவருக்கு வந்து தென்மேற்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல அங்க பாதிப்பு உள்ளாகுதுன்றதை காமிக்குது. இந்த ஜாதகத்துல வந்து மிதுனத்தில் புதனும் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது இவங்க வீடே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தென்மேற்கு பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். கிச்சன் பக்கத்துலேயே ஒரு பாத்ரூமை போட்டிருப்பாங்களான்னா கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. இவருக்கு லக்னாதிபதி சூரியன் போய் எங்க உட்காந்து பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இவர் பெரும்பாலும் அதிகமா எங்க ஸ்பெண்ட் பண்றாரு அப்படின்னு சொன்னா டாய்லெட்ல தான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவார். உடனே போனை பார்த்துட்டு இருக்குது, இல்லை அங்கே போனால் தான் சிந்தனைகள் அதிகமாக வரும். அதிகமாக ஜாதகர் பயன்படுத்தக்கூடிய இடமாக எது இருக்கும் அப்படின்னு சொன்னால் டாய்லெட்டு தான் இருக்கும். இப்போ அங்கே போய் தான் என்ன பண்ணுவார், சிந்தனை பண்ணுறது, ஒரு மொபைல் நோண்டுறது, இதெல்லாம் இருக்குமானா இருக்கும். அப்போ எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வீட்டில் பாத்ரூம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இல்லை அப்படிங்கிறத காமிருக்கு பகுதிகளில் செப்டி டேங்கோ அல்லது பாத்ரூம் டாய்லெட்டோ அமைஞ்சிருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஜாதகத்துல ஆண்களுடைய நிலைங்கிறது சாதகமாக இருக்குதா அப்படின்னு சொன்னா சாதகம் இல்லை. அந்த பகுதி தென்மேற்கு பாதிக்கப்பட்டாலே ஆணுடைய அமைப்புக்கு சாதகமாக இருக்குது. சிம்மலக்கணம் போனாலே சாதகமான பகுதிகள் என்னன்னா வடகிழக்கு, வடமேற்கு அப்படிங்கிறது ஒரு சாதகமான பகுதியாக இருக்கு. வடக்கு, தென்கிழக்கு, கிழக்கு பகுதியெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சாதகமாக அமையும். இந்த தெற்கு, மேற்கு, தென்மேற்கு இது பிரச்சனை கொடுக்கக்கூடிய பகுதிகளாக அந்த வீட்டில் இருக்கும். ஆனால் ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா அந்த பகுதியை நோக்கி தான் ஒரு வீடு வாசல்ல இருக்கிறதோ வீட்டில் இருக்கிறதோ இருப்பாங்க. இவருக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பிரச்சனைகளை கையாளக்கூடிய வேலைகள் பார்க்கறதுனால தெற்கு பகுதி அப்படிங்கிற வாசல் இவருக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். அப்போ இவருக்கு குரு சனியினுடைய பார்வை நாலாம் இடத்துல இருக்கிறனால உங்க வீட்டினுடைய வாசல்ல ஒரு காமாட்சி அம்மன் போட்டோ போடுங்க. காமாட்சி அம்மன் வந்து நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் மாறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி தென்மேற்குல ஜன்னல் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா குறிப்பா அந்த வலது பக்க ஜன்னல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் ஓப்பன் பண்ணாதீங்க, சூரிய வெளிச்சம் வர்ற மாதிரி தென்மேற்குல வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். வீட்டினுடைய கிழக்கு பகுதி மூடப்பட்டு சூரிய ஒளி வராமலே இருக்கும். பாத்ரூமை வந்து கொஞ்சம் வெளிச்சம் வர்ற மாதிரி நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். எந்த பகுதியை பயன்படுத்தலாம், எந்த பகுதியை பயன்படுத்த முடியாது அப்படின்னா சிம்மலக்கணம் ஏழ்பிலக்கணம் போனாலே வடகிழக்கும் வடமேற்கும் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். தெற்கு, வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு அப்படிங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் ஜாதகருக்கு பலன் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். இவர் பயன்படுத்தவே முடியாத அல்லது பிரச்சனைக்குரிய பகுதிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா தென்மேற்கும் மேற்கு பகுதி அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல சாதகம் இல்லாத சூழ்நிலையை காட்டும். ஜாதகர் அதிகமாக தென்மேற்கு மற்றும் மேற்கு பகுதியை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமையல் அறை அப்படிங்கிறதும் இவருடைய வீட்டிற்கு சாதகமா இருக்கா அப்படின்னா சாதகம் இல்லை அப்படிங்கிறதான் காமிக்குது. அதே மாதிரி தெற்கு பகுதின்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பகுதியும் இந்த வீட்டிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல தான் இருக்குது. இந்த பகுதிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். அது சம்பந்தமான நிகழ்வுகளை ஜாதகர் அனுபவிப்பார் அப்படின்னா கண்டிப்பாக அனுபவிப்பார். அப்ப ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். ஆண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆளுமை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை வர்றது, பணத்தட்டுப்பாடு வர்றது, வந்து தெளிவில்லாத முடிவுகள், முடிவுகள் வந்து தெளிவா எடுக்க முடியாது, அவருடைய புத்தியை வந்து சரியாக வேலை செய்யாது அப்படிங்கிறதான் இந்த ஜாதகத்துல காமிக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த வீட்டுடைய அமைப்புகளை, அந்த வீட்டில் எந்த பகுதிகள் பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற தெரிந்து கொள்ள முடியும். அட்சய வாஸ்துவின் மூலமாக உங்களுடைய வீட்டினுடைய நிகழ்வுகளை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அட்சய வாஸ்து கன்சல்டன்ட் உங்க அருகே இருக்கக்கூடிய அட்சய வாஸ்து கன்சல்டன்ட் அணுகி உங்களுடைய வீட்டிற்கான வாஸ்து குறைபாடுகளை அறிந்து கொண்டு எளிமையாக சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை அமைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.